இன்னைக்கு அங்கங்கே வருகின்ற பிஎல்ஓ அப்படின்னு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அது வீடு வீடாக வருவாங்க. வீடு வீடாக வந்து படிவம் கொடுப்பாங்க. அந்த படிவத்தை வாங்கி முறையாக பதிவு செஞ்சு முறையாக அந்த அதிகாரிக்கு ஒப்படைங்க. மிக மிக முக்கியம். ஆனால் இதையும் எதுக்குறாங்க, எஸ்ஐஆர் எதுக்குறாங்க. அதோட சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல திரு நிறுத்துறாங்க. திமுக எதுக்குது, திமுக கூட்டணி எதுக்குது? ஏன்னா நகராட்சி மாநகராட்சியில் கள்ள ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இறந்தவர்களெல்லாம் தேர்தல் நேரத்தில் உயிர் பெற்று ஓட்டு போட வந்துடுவாங்க. இறந்தவர்களெல்லாம் தேர்தல் நேரத்தில் உயிர் பெற்று ஓட்டு போட வந்துடுவாங்க. அதையெல்லாம் இறந்தவர்களெல்லாம் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுகிறது. அதே போல பல ஆண்டுகளாக குடியே இல்லாமல் இருப்பாங்க, அவர்களும் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறாங்க. இரட்டை வாக்காளர் இருக்குது, புதிய வாக்காளர் சேர்த்து வேணும். இந்த எஸ்ஐஆர் என்பது மிக மிக முக்கியம். போலி வாக்காளர்களை